Savukku Shankar, Felix Gerald, Muthaleef, Leo, Thirugnana Sambandam, Amar Prasad Reddy மற்றும் K Annamalai ஆகியோரின் கடந்த ஒரு வருட செல்போன் அழைப்புகளை ஆராய்ந்தாலே இவர்களுக்கிடையே உள்ள நெருக்கமான தொடர்புகளின் குட்டு வெளிப்படும் என காண்டிபன் புகார் தெரிவித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் youtuber savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தமிழக CONGRESS கமிட்டியினுடைய பொதுச் செயலாளர் காண்டிபன் தமிழக டிஜிபியிடம் பொது வழங்கியுள்ள புகார் கடிதத்தில் சமீபத்தில் சங்கரை அழைத்து பேட்டி எடுத்தபோதுதான் தமிழக காவல்துறையில் கண்ணியமிக்க பெண் காவலர்கள் அதிகாரிகளை தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்தியதுடன் அவர்களை காவல்துறை கூடுதல் டிஜிபி அந்தஸ்தில் உள்ள உயரதிகாரியுடன் தொடர்பு படுத்தி சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக ஒரு வழக்கில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். அந்த நபருடன் சேர்ந்து அவரது பேட்டியை ஒளிபரப்பிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கைகள் இத்துடன் ஓய்ந்துவிடக்கூடாது. இந்த நபர்களுக்கு பல துறைகளில் பல செல்வாக்குமிக்க இடங்களில் உள்ளவர்கள் தொடர்ந்து தகவலை கசியவிட்டும் அரசு ரகசியங்கள் சட்டவிரோதமாக வெளியிட்டும் பரபரப்பை ஏற்படுத்தியவர்களையும் சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்க வேண்டும் எனவும், அத்தகைய சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட்ட நபர்களில் முக்கியமானவர் சவுக்கு மீடியா நிறுவனத்தில் எடிட்டர் இன் சீஃப் என நியமிக்கப்பட்ட கிரைம் ரிப்போர்ட்டர் என தன்னை அழைத்துக் கொள்ளும் Muthaleef. இந்த நபர் தனக்குள்ள போலீஸ் செல்வாக்கை பயன்படுத்தி சவுக்கு சங்கர் கைதாவார் என்பதை முன்பே யூகித்து சவுக்கு மீடியாவில் இருந்து தனிப்பட்ட விஷயத்துக்காக விலகுவதாக சொல்லி வெளியேறியவர். சவுக்கு மீடியா யூடியூப் பக்கத்தில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய பேட்டியில் இந்த நபர் முக்கியமானவர் என்றும் சொல்லப்படுகிறது. யார் இந்த திருஞான சம்மந்தம் என்றும் மக்களிடையே ஒரு கேள்வியும் தோன்றுகிறது. ஆளுநர் சொல்லும் தகவல்களை ஊடகங்களிடம் கசிய வைக்கும் சில மூத்த நிருபர்களை இந்த திருஞான சம்மந்தம் பயன்படுத்துவார். அரசு ஆவணங்களை திருடி சவுக்கு சங்கருக்கு Muthaleef மூலமாக விற்பார். இந்த நபர் ஆளுநர் மாளிகையில் வேலை பார்த்தபடி ஒரு BJP வார் ரூமை வெளியே நடத்தி வருகிறார். இவருக்கு யார் ஸ்பான்சர் செய்கிறார்கள் என்பதையெல்லாம் விசாரித்தால் திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரும் எனவும், இந்த திருஞான சம்மந்தம் கௌரவ ஆலோசகர் பதவியில் நியமிக்கப்பட்டவர். ஆனால் ஆளுநரிடமிருந்து ஆராய்ச்சிக்காக ரூபாய் பத்து லட்சம் வரை நிதி பெற்றுள்ளார். இதனை நான் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் கிடைத்த பதிலில் அறிந்தேன் எனவும், இது பற்றி சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளேன் எனவும் கூறியுள்ளார். அடுத்தபட்சமாக இந்த ஒரு புகாரில் கூட்டாளிகள் யார் யார் எனவும் கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளது. இடைத்தரகராக செயல்பட்டு கொண்டிருக்கும் சவுக்கு மீடியாவின் எடிட்டர் இன் சீஃப் என்று சொல்லிக்கொண்டு திரியும் Muthaleef லியோ கவர்னரின் ஊடக கௌரவ ஆலோசகர் என்று கூறிக்கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக சட்டத்திற்கு புறம்பாக அனைத்து திருட்டு வேலைகளையும் செய்து வரும் திருஞான சம்மந்தம், பாஜகவின் அமர்பிரசாத்ரெட்டி ஆகியோர் தமிழக அரசு சம்பந்தப்பட்ட பல முக்கிய அரசாங்க ஆவணங்களை திருடி வெளியிட்ட இந்த கும்பலை விரைவில் கைது செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னும் கூறப்பட்டுள்ளது.
மேலும் savukku shankar, Felix Gerald, Muthaleef, லியோ, திருஞான சம்மந்தம், அமர்பிரசாத்ரெட்டி மற்றும் K Annamalai ஆகியோரின் கடந்த ஒரு வருட செல்போன் அழைப்புகளை ஆராய்ந்தாலே இவர்களுக்கிடையே உள்ள நெருக்கமான தொடர்புகளின் குட்டு வெளிப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயக்குவதே அண்ணாமலை அவர்கள்தான் என்றும் ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டுள்ளது. இவர்கள் கூட்டாக சேர்ந்து சட்டத்திற்கு புறம்பாக செய்த அத்தனை திருட்டுத்தனங்களும் தமிழக மக்களுக்கு தெரிய வரும். இவர்களை இயக்குவதே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தான். இவர்கள் செய்வது பத்திரிகை தர்மத்திற்கு எதிரான செயல் மற்றும் அப்பட்டமாக மனித உரிமை மீறலாகும் எனவும் சொல்லப்படுகிறது. இவர்கள் செய்வது தேச விரோத செயலாகும். ஆகவே இவ்விஷயத்தில் காவல்துறை இயக்குனர் அவர்கள் பாரபட்சமின்றி இந்த கும்பலை தீவிர விசாரித்து இவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக காண்டிபன் தெரிவித்துள்ளார். இது தற்பொழுது அரசியல் வட்டாரங்களிலும் பொதுமக்களிடையும் பெருமளவு பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.